என் பெருமானார் ரசூலை கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது ஸலவாத்தை சொல்வோமாக. அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மத், அல்லாஹும்ம ஸல்லி அலைஹி வஸல்லம். அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மத், அல்லாஹும்ம ஸல்லி அலைஹி வஸல்லம். அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மத், அல்லாஹும்ம ஸல்லி அலைஹி வஸல்லம். அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மத் யா ரப்பி ஸல்லி அலைஹி வஸல்லம். அன்னாதம் குடும்பத்தார்கள், தோழர்கள், இமாம்கள், பெரியோர்கள், நாதாக்கள், ஷேகுமார்கள், குறிப்பாக நம்மவர்கள் அனைவர்கள் மீதும் உலக மக்கள்கள் அனைவர்கள் மீதும் அல்லாஹ்வின் சாந்தியும் சமாதானமும் கருணையும் ஈடேற்றமும் என்றென்றும் இறங்கிக் கொண்டே இருக்கட்டுமாக. ஆம். அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அருமை பெரியார்களே, அல்லாஹ் தஆலா சர்வ வல்லமை படைத்தவனாக இருக்கின்றான். அவன்தான் படைத்தான், அவன்தான் எடுத்தான். அந்த அடிப்படையிலே சகலத்தையும் படைக்கக்கூடிய வல்லமை உள்ளவன். ஆற்றலும் அழித்தலும் அவன் வசமே இருக்கின்றது என்பதை நாம் தெல்ல தெளிவாக உணர்ந்துதான் அவனை ஏற்றுக்கொண்டிருக்கின்றோம். உதாரணமாக சொல்ல போனால் பீனிக்ஸ் பறவை, அதை நாம் எல்லோரும் கேட்டிருப்போம். விடாமுயற்சி, தன்னம்பிக்கை, தன்னுடைய குறிக்கோளை நிறைவேற்றக்கூடிய குணம், இதெல்லாம் அந்த பறவைக்கு இருந்தும் ஒரு முட்டாள்தனமான ஒரு குணமும் அந்த பறவைக்கு இருக்கின்றது. போராடக்கூடிய குணம், தன்னம்பிக்கை குணம், விடாமுயற்சி குணம், குறிக்கோளை நிறைவேற்றக்கூடிய குணம், அத்தனை குணங்களும் உயர்வான குணங்களும் இருக்கின்றன. அதைத்தான் நாம் எடுத்துக்கொள்ள வேண்டும். ஐந்தாவது குணமாக இருக்கக்கூடிய சூரியனை நாம் தொட்டுவிட வேண்டும் என்று ஒரு கங்கணம் கட்டி கொண்டு விடாமுயற்சியாக, தன்னம்பிக்கையாக தன்னுடைய குறிக்கோளை நிறைவேற்ற வேண்டும் என்பதுடைய எண்ணத்தோடு சூரியனை போய் பறந்து கொண்டே இருக்கும். அதனுடைய வெப்பம் தாங்க முடியாமல் அப்படியே உடலில் உள்ள நீர் சத்தெல்லாம் குறைந்து மயக்கப்பட்டு கீழே விழுந்துரும். கீழே விழுகின்ற வரை அதற்கு உணர்வு இருக்காது. செத்து போய்விட்டதோ என்று எண்ணுவோம். தரையில் விழுந்த பிறகு ஒரு கொஞ்ச நேரம் கழித்து திரும்பவும் உயிர் பெற்று எழும். திரும்பவும் உயிர் பெற்று எழக்கூடிய ஒரு பறவை தான் இந்த பீனிக்ஸ் பறவை. திரும்பவும் தன்னுடைய முட்டாள்தனத்தை ஆரம்பிக்கும். இந்த சூரியனை தொட்டிவிட வேண்டும், இப்பொழுதுதானே அதனுடைய வெப்பத்தை தாங்க முடியாமல் கீழே வந்து விழுந்தோம் என்ற எண்ணம் கூட இருக்காது.
ஆகவே தான் அந்த மூர்க்கத்தனம் அது நம் வாழ்க்கையிலே கடைபிடிக்க கூடாது என்று இஸ்லாம் பலவிதமான முறையிலே நமக்கு உதாரணம் காட்டுகின்றது. அல்லாஹ் ஒரு பொருளை படைக்கின்றான், படைத்த உடனே பீனிக்ஸ் பறவையை போல எழுந்திருக்க வைக்கவும் செய்கின்றான். ஏனென்றால் மக்களுக்கு அறிவூட்ட வேண்டும் என்பதற்காக வேண்டி. அந்த பறவையை போல மனிதர்கள் அறிவினர்களாக வாழ வேண்டாம் என்றும் மறைமுகமாக சொல்லப்படுகின்றது. மக்களை உணர்த்த வேண்டும், மக்களுக்கு நம்பிக்கை ஏற்படுத்த வேண்டும் என்பதற்காக வேண்டி அல்லாஹ் தஆலா பல இடங்களிலே பல விஷயங்கள் சொல்லி காட்டுகின்றான். மூசா அலைஹிஸ்ஸலாமுடைய காலத்தில் அந்த இஸ்ரவேலர்கள் எல்லாம் காளை மாட்டை சிலை வடித்து, தங்கத்தால் சிலை வடித்து வணக்கம் புரிந்துகின்றார்கள். மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு கடுமையாக கோபம் வந்து விடுகின்றது. இதையெல்லாம் நீங்கள் செய்யலாமா என்று கேட்கின்றார் கேட்கின்றார்கள். நான் கொஞ்சம் அசந்த உடனே இந்த விஷயத்தை செய்து விட்டீர்களே. ரெண்டு பேர் வளர்த்தார்கள். ஃபிரௌன் வளர்த்த மூசா முஸ்லிமானாகவும் ரசூலாகவும் ஆகிவிட்டார்கள். ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் வளர்த்த மூசா காபிராகிவிட்டான். அந்த மூசா தான் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் நடக்கக்கூடிய காளை மண்ணை எடுத்து இந்த காளை மாட்டை தயாரித்து வாயிலே மண்ணை வைத்து உயிர் பெற வைத்தான். என்ன காரணம்? அவர்கள் நடக்கின்ற திசையெல்லாம் புட்பூண்டுகள் முளைக்க ஆரம்பிக்கின்றது. ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் காலடி பட்டதெல்லாம் புட்கொண்டு முளைக்கின்றது. இது ஒரு மந்திர சக்தி என்று மண்ணை எடுத்து வைத்துக் கொண்டான். மக்களை நம்ப வைக்க உங்கள் கடவுளை நான் உருவாக்குகின்றேன் என்று சொல்லி உங்களுடைய தங்கத்தை எல்லாம் கொண்டு வாங்க என்று பெரிய சம்பவம். தங்கத்தை எல்லாம் கொண்டு வந்து காளை மாட்டை உருவாக்கி அந்த மண்ணை வாயை வைத்து உயிர் பெற வைத்து இதுதான் உங்கள் கடவுள் என்று உங்களுக்கு முன்னால் நான் நிரூபித்து விட்டேன் என்று சொல்லி வணங்க வைத்தான். ஆனால் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் வந்து பார்த்த உடனே அதையெல்லாம் தடை செய்து எரித்து சாம்பலாக்கி கடலை கலக்கின்றார்கள். இஸ்ரவேலர்களை எழுபது பேர்களை அழைத்துக் கொண்டு மலையின் அடிவாரத்திலே செல்கின்றார்கள். இஸ்ரவேலர்கள் சொன்னார்கள், தூதரே, நீங்கள் இறைவனுடைய தூதராயிருந்தால் இறைவனுடன் பேசும் பொழுது அந்த பேச்சை நாங்களும் கேட்க வேண்டும். சரி, அப்படியாகட்டும், நீங்கள் இங்கு நில்லுங்கள், நாங்கள் பேசுவதை கவனியுங்கள். மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இறைவனோடு பேசுகின்றார்கள்.
உரையாடுகின்றார்கள். உரையாடி முடித்த உடனே இஸ்ரவேலர்கள் நம்ப முடியாது. இறைவனை காணாதவரை நாங்கள் நம்ப மாட்டோம், குரலை வைத்து எங்களை மோசடி செய்ய வேண்டாம், ஆகவே குரலை கேட்டோம், ஆனால் இறைவனை காண முடியவில்லை என்று அவர்கள் வம்படித்தார்கள். அல்லாஹ் தஆலாவுக்கு பொறுக்கவில்லை. அந்த எழுபது பேரையும் ஒரு இடி சத்தத்தை உண்டாக்கி மாள வைக்கின்றான். மூசா அலைஹிஸ்ஸலாம் கண்ணீர் மல்க இறைவன் கேட்கின்றார்கள், என்னை நம்பிக்கை கொண்டவர்கள் எழுபது பேர்கள், உன்னை வணங்கிக் கொண்டிருப்பவர்கள் எழுபது பேர்கள், இந்த எழுபது பேர்களையும் நீ இடியை இடித்து அவர்களை சாகடித்து விட்டால் உன்னை வணங்க யார் இருக்கின்றார்கள்? என் மீது இரக்கம் காட்டியாமா, நான் அங்கே பதில் சொல்ல வேண்டும். கூட்டி போன எழுபது இஸ்ரவேலர்கள் எங்கே என்று மற்றவர்கள் கேட்டால் நான் என்ன பதில் சொல்வது யாமா? இறைவனோடு குரலை கேட்டார்கள், இறைவனை காண வேண்டும் என்று வாதிட்டார்கள். ஆகவே இறைவனுக்கு கோபம் வந்து விட்டது, இடி சப்தத்தை கொண்டு அவர்களை இடிக்க வைத்து விட்டான் என்று நான் பதில் சொல்ல முடியுமா என்று கேட்கின்றார்கள். உடனே அல்லாஹ் தஆலா சும்மா பஅஸ்னா மின் பஅதி மௌத்திக்கும் லஅல்லக்கும் தஷ்குரூன், நீங்கள் நன்றி உடையவராய் இருக்கும் பொருட்டு நீங்கள் இறந்த பின்பும் உங்களை உயிர்ப்பித்தோம் என்று அல்லாஹ் தஆலா அந்த எழுபது பேரையும் உயிர்ப்பிக்கின்றான். எப்படி பீனிக்ஸ் பறவை எழுந்ததை போல மாண்டவர்கள் மீண்டார்கள். எதற்காக வேண்டி? நன்றியுணர்வோடு இருக்க வேண்டும் என்பதற்காக வேண்டி, அல்லாஹ்வுக்கு நன்றியுடனோடு இருக்க வேண்டும் என்பதற்காக வேண்டி மாண்டவர்கள் மீண்டார்கள். அதை போலதான் பெருமானார் ரசூலை கரீம் ஸல்லல்லாஹு சொன்னார்கள், உங்கள் கஷ்டங்களிலிருந்து மீள்வது இறைவனுக்கு நன்றியோடு இருங்கள். பீனிக்ஸ் பறவை போல உங்கள் கஷ்டங்களிலிருந்து மீண்டு விடுவீர்கள். யாருக்காவது கஷ்டம் இல்லை என்று சொல்லிவிட முடியாது. கஷ்டப்பட்டு நஷ்டப்பட்டு நிஷ்டூரம் அடைந்து வாழ்க்கையிலே சிரமப்பட்டு தான் வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். அந்த வாழ்க்கையிலே இவ்வளவு சிரமங்களையும் போக்க வேண்டும் என்றால் இறைவனுக்கு நன்றியோடு இருந்தாலே போதும், உங்கள் கஷ்டங்களிலிருந்து பீனிக்ஸ் பறவை போல மீண்டு எழுவீர்கள் என்று இஸ்லாம் அழகான மொழி சொல்லி காட்டுகிறது என்றால் அதைத்தான் அல்லாஹ் சொல்லி காட்டுகின்றான். லஅல்லக்கும் தஷ்குரூன், நீங்கள் நன்றியுடையவர்களாக இருந்தீர்கள் என்றால் இருக்கின்ற காரணத்தினால் தான் உங்களை நான் மீண்டெடுத்தேன், மாண்டவர்களை மீண்டெடுத்தேன் என்று அல்லாஹ் தஆலா சொல்லி அவர்களை ஹிதாயத்தை வழங்குகின்றான் என்று சரித்திரம் சொல்கின்றது. வாசித்தை சேர்ந்த தாபர்தான் என்னும் கிராமம், அந்த கிராமத்திலே ஒரு அம்மை நோய் போட்டது.
அம்மை நோயில் பயங்கரமான நோய், பாதி பேர் அந்த ஊரை விட்டு காலி செய்து விட்டார்கள். மீதி பேர்கள் இருந்தார்கள் அந்த ஊரிலே, மீதி பேரும் அவுட் ஆகிவிட்டார்கள். இந்த ஊரை விட்டு காலி செய்தவர்கள் திரும்பவும் ஊருக்கு வரும் பொழுது இந்த மக்கள் எல்லாம் பேசிக் கொண்டிருக்கின்றார்கள். சில பேர்கள் உயிர் தப்பியவர்கள் சொல்லி காட்டினார்கள், நல்ல வேலைப்பா நீங்க போயிட்டீங்க, இந்த ஊர்ல இருந்தா ஒன்று ரெண்டு பேர் நாங்க ஒண்ணு எழுதி கிடந்தோம், நாங்க தப்பிச்சோம், மத்தவங்கன்னா போயிட்டாங்க, நீங்களும் போயிருப்பீங்க, நீங்க ஊரை விட்டு காலி பண்ணிட்டீங்க என்று அந்த மக்கள் எல்லாம் சொல்லி சொல்லி காட்டினார்கள். இன்னும் கொஞ்சம் ஆண்டு கழிஞ்சது. அதே போல அம்மை நோய் வந்தது. அன்று ஒரு நாள் நீங்கள் எல்லாம் ஊரை விட்டு சென்றதால் நீங்கள் பிழைத்தீர்கள், இன்றும் ஒரு நபர் கூட இல்லாமல் ஊரை விட்டு சென்று விடுவோம் என்று சொல்லி பள்ளத்தாக்கில், ஒரு பெரிய பள்ளத்தாக்கில் குடியமர்ந்து உட்கார்ந்து விடுகின்றார்கள். ஊரை விட்டு ரொம்ப தூரமா தள்ளி. மேலே இருந்து ஒரு மலக்கு, கீழே இருந்து ஒரு மலக்கு குழல் ஊதுகின்றார்கள். அந்த சப்தத்தை கேட்டு அனைவரும் மாறுகின்றார்கள். சிறிது காலம் கழித்து மூசா அலைஹிஸ்ஸலாம் அவருடைய மூன்றாவது ஹலீஃபா நபி ஹாஸ்கில் கிமு ஐநூத்தி தொண்ணூத்தி மூணிலிருந்து ஐநூத்தி எழுபத்தி ஒன்னில் நடந்த சம்பவம். ஹாஸ்கில் இவர்களை விவிலியம் என்று பழைய ஏற்பாட்டில் சொல்ல சொல்லுகின்றார்கள். எசோக்கியல் என்பதும் சொல்லப்படுகின்றார் என்றார்கள். மற்ற நம்ம இஸ்லாத்திலே மற்றொரு பேர் துல் கிஃப்லு அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் அவர்கள் பேராக சொல்லப்படுகின்றது. அவர்கள் இறைவனிடம் வேண்டுகின்றார்கள், எட்டாயிரம் பேர்களை அழிந்து போய்விட்டார்களே அல்லாஹ், இந்த எட்டாயிரம் பேர்கள் ஊரை விட்டு புறப்பட்டதின் காரணமாக இப்படி மாட்டி விட்டார்களே என்று அவர்கள் கை சேதமாக துவா கேட்கின்றார்கள். இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள். அதிலே அந்த ஹதீஸிலே நாலாயிரம் பேர்கள் அல்லது எட்டாயிரம் பேர்கள் என்று அறிவிப்பு செய்கின்றார்கள். அலம் தர இலல்லதீன ஹரஜூ மின் தியாரிஹிம் வஹும் உலூஃபுல் ஹதரல் மௌத். நபியே, மரண பயத்தால் தம் வீடுகளை விட்டு ஆயிரக்கணக்கான பேர்கள் வெளியேறினார்கள், அவர்களை நீங்கள் பார்க்கவில்லையா? அவர்கள் இறந்து விட்டார்கள் என்று கூறி வகால லஹும் அல்லாஹு மூத்து, அவர்கள் இறந்து விட்டார்கள், சும்மா அஹ்யாக்கும், நாம் உயிர்ப்பித்தோம் என்று அல்லாஹ் தஆலா சொல்லி காட்டினான். பீனிக்ஸ் பறவை போல எழுந்திருக்கின்றார்கள் எட்டாயிரம் பேர்.
இன்னல்லாஹ லது ஃபதுல அன்னாசி வலாக்கின்ன அக்ஸர் நாசு லா யஷ்குரூன். அவர்கள் மனிதர் மீது இறைவன் மீது கருணையாக பார்க்கின்றான். மனிதர் மீது இறைவன் கருணையுடையவனாய் இருக்கின்றான். ஆனால் மனிதர்கள் பெரும்பாலானவர்கள் நன்றி பாராட்டாமல் இருக்கின்றார்கள் என்று அல்லாஹ் ஆயத்தை சொல்லிக்கிறார். நீங்கள் கேட்ட உடனே இறந்தவர்களை உயிர்ப்பித்தேன், நீங்கள் கேட்ட உடனே இறந்தவர்களை உயிர்ப்பித்தேன், ஆனால் நீங்கள் நன்றியுடன் நீ வாழவில்லையே என்று சொல்கின்றான். கஷ்ட நிலைமையை நாம் நினைத்து அல்லாஹ்விடம் கையேந்துகின்றோம். யா அல்லாஹ், எங்கள் குடும்பத்துக்கு இவ்வளவு பிரச்சனை, இவ்வளவு கஷ்டங்கள், இவ்வளவு துயரங்கள் என்று கையேந்துகின்றோம். கஷ்டங்கள் நீங்கிவிட்ட பிறகு அவனை மறந்து விடுகின்றோம். அதைத்தான் சொல்லி காட்டினான். எனக்கு இதுதான் லேசு, உயிரை எடுப்பதும் கொடுப்பதும் எனக்கு லேசு, கஷ்டங்களை கொடுப்பதும் எடுப்பதும் எனக்கு லேசு. நான் உங்களிடம் எதிர்பார்ப்பது என்ன? நீங்கள் நன்றியோடு இருப்பதுதான் என்று சொல்லி காட்டினார். புத்த நசர் என்ற அரசன் ஜெருசலேம் பக்கத்தில் உள்ள ஒரு ஊரை அழித்து ஒழித்து விடுகின்றான், தரைமட்டமாக்கி விட்டான், அந்த ஊரை இல்லாமல் ஆக்கிவிட்டான். அந்த ஊரில் உள்ளவர்கள் ஹலரத் உஜைர் ரலியல்லாஹு அவர்கள் அந்த ஊர் வழியாக சென்று கொண்டிருக்கின்றார்கள். அந்த ஊரை பார்க்கின்றார்கள். அழகான ஊர், கட்டடம் அப்படி இருக்குது, ஆனா உயிரோட்டம் இல்லை. கட்டடம் நல்லா இருக்கு, கலை பொக்கிஷம் எல்லாம் நல்லா இருக்குது, ஆனா உயிரோட்டம் இல்லையே, உயிர் ஜீவராசிகள் யாரும் வாழவில்லையே. யாமா என்ன நடந்தது? இந்த மன்னர் இந்த மக்கள் எல்லாம் அழித்து விட்டார். கால ஐயுஹையா ஹாதி இல்லாஹி பஅத மௌத்திஹா ஃபமாத்தஹு அல்லாஹு மிஅத்த ஆமின் சும்ம பஅஸஹு. ஒரு கிராமம் அழிந்து கிடந்ததை பார்த்த உஜைர் ரலியல்லாஹு அவர்கள் அவ்வூர் மக்கள் அழிந்து மக்கி மண்ணோடு மண்ணாகி விட்டார்கள். யா அல்லாஹ், இறைவா, இப்படிப்பட்ட மக்களை உன்னால் எழுப்ப முடியுமா என்று நான் கேட்ட விளங்கிய பொழுது அல்லாஹ் தஆலா என்ன செய்கின்றான்? கால கம் லபிஸ்து கால லபிஸ்து யௌம அவ் பஅத யௌமி, அவர்களை அப்படியே தூங்க வைக்கின்றான், மரணமாக்க வைக்கின்றான். எத்தனை? நூறு ஆண்டுகள். அவர்களை எழுப்பிய பிறகு உஜைர் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை எழுப்பிய பிறகு, இதெல்லாம் பக்ரா சூராவில சொல்லிட்டு இருக்க ஒரு விஷயம்தான் எல்லாமே பெரும்பாலும். உஜைர் அலி உஜைர் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை எழுப்பி எத்தனை நாள் பா தூங்கியிருக்கீங்க கேட்கிறான். ஏன்னா ஒரு நாள் தூங்கியிருப்பேன், அல்லது அவ பாழ யோமி, சில நா-, சில நேரம் தூங்கியிருப்பேன் அப்படிங்கிறான். இல்ல இல்ல, நூறு வருஷம் நீ தூங்கி இருக்கின்றீர்கள், மௌத்தா கிடந்தீங்க. உங்க உடம்பை மண்ணை திங்க வைக்கவில்லை. உங்க கழுதையை பாருங்க, ஹிமார் உங்குர் ஹிமார், கழுதையை பாருங்க என்றார்.
கழுதையை பார்க்கிறாங்க, மக்கி போய் கிடக்கு. உணவை பாருங்க, நீங்க கொண்டு வந்த உணவை பாருங்க, புதுசா இருக்கு. தண்ணீரை பாருங்க, கெடுதி இல்லாம இருக்கு. என்னால் உணவை கிடக்க வைக்க முடியும், தண்ணீரை கெட்டு போக வைக்க வேண்டும், மண்ணோடு மண்ணா உங்களை மக்கி போக வைக்க முடியும். உங்களையும் மண்ணோடு மண்ணா மக்கி போக வைக்கவில்லை, உங்கள் குடிக்கிற தண்ணீரையும் கெட்டு போக வைக்கவில்லை. நீங்கள் கொண்டு வந்த உணவும் நூறு ஆண்டுகளாக பாதுகாக்க வைத்திருக்கின்றேன். நீங்கள் உதாரணத்துக்காக அத்தாட்சிக்காக வேண்டி நீங்கள் கொண்டு வந்த கழுதையை மட்டும் மண்ணோடு மண்ணாக மக்கி போக வைத்திருக்கின்றேன். இப்பொழுது பாருங்கள், இந்த கழுதையை எவ்வாறு உயிர்ப்பிக்கின்றேன் என்று பாருங்கள் என்று சொல்லி கழுதைக்கு கொஞ்சம் கொஞ்சமா சதையை எழுப்பி தோலை உருவாக்கி உயிர் ஊக்க வைத்து அல்லாஹ் தஆலா கழுதை எழுப்புகின்றான். உஜைர் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள், யா அல்லாஹ், உன்னை நான் கண்கூடா பார்த்து விட்டேன், என்னால் ஆக்கவும் முடியும், அழிக்கவும் முடியும், உங்களுக்கு கஷ்டங்களை கொடுக்கவும் முடியும், எடுக்கவும் முடியும். ஆனால் ஒரே ஒரு விஷயம், நீங்கள் எனக்கு நன்றியோடு இருங்கள் என்று அல்லாஹ் தஆலா சொல்லி காட்டுகிறான். பீனிக்ஸ் பறவை போல ஒவ்வொரு மனிதரையும் அல்லாஹ் எழுப்பி காட்டுகிறான். இறந்தவர்களை மாண்டவர்களை மீண்டு எழுப்புகின்றான். இந்த உலகத்தில் நடந்த விஷயங்களை பக்கரா சூராவில் அழகான முறையை சொல்லி காட்டுகின்றான். கால அழம், நான் அறிந்து கொண்டேன் என்று உஜைர் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சொல்லி காட்டினார்கள். அன்னல்லாஹ் அலா குல்லி ஷைஇன் கதீர், அனைத்து பொருள் மீதும் இறைவன் ஆற்றல் உள்ளவன் என்பதை நான் புரிந்து கொண்டேன் யா அல்லாஹ் என்று சொல்லி புகழ்கின்றார்கள் என்றால் எவ்வளவு பெரிய விஷயமாயிருக்கின்றது. மூசா அலைஹிஸ்ஸலாம் காலத்தில் உள்ள ஒரு விஷயம், சொத்துக்காக வேண்டி ஒரு மனிதரை சீக்கிரமா கொலை பண்ணிட்டா அவருடைய சொத்து நம்ம சீக்கிரமா கிடைச்சிடும் என்ற நோக்கத்திலே அவர் கொலை செய்து அவர் பணத்தை பக்கத்து கிராமத்தை தூக்கி போட்டு வந்துட்டாங்க. இங்க இட்டு கட்டிட்டாங்க. நம்ம ஊர் மக்களை அந்த ஊர் மக்கள் கொண்டு விட்டார்கள். பெரிய கலவரம் நடக்குது. அதுல ஒரு மனிதன் எழுந்திருக்கின்றார். எதுக்குப்பா சண்டை போட்டு இருக்கீங்க? நம் முன்னால் ஒரு ஆள் இருக்கின்றார்கள், நபியால் இருக்கின்றார்கள், ரசூல் இருக்கின்றார்களே, அவர்களை போல கேட்போம். வீணாக தகராறு செய்யாது. உங்களுக்கும் நபி தான், எங்களுக்கும் நபி தான். ஊர் தான் ரெண்டு பட்டு கிடக்குது. உங் நீங்க ஏற்றுக்கொண்ட நபியும் நாங்கள் ஏற்றுக்கொண்ட ரசூலும் ஒரே ஒரே நபர் தான். மூசா அலைஹிஸ்ஸலாமுடைய வருவோம். துவா கேட்கின்றார்கள். அல்லாஹ் அலைஹிஸ்ஸலாம் ஒரு மாட்டை அறுத்து அந்த சவ்வை எடுத்து அந்த மனிதத்தை அடிங்க, எழுந்திருச்சு பதில் சொல்லிடுவார். எவ்வளவு லேசான விஷயம். இவங்க மாட்டை அறுக்கக்கூடாது என்பதற்காக வேண்டி பல கேள்வியை கேட்டார். மாடு எப்படிப்பட்ட மாடு? வரிசையா சொல்றான் அல்லாஹ். கொம்பு வச்ச மாடா, என்ன நிறம், எவ்வளவு கொழுப்பு உள்ளது, எவ்வளவு வெயிட் உள்ளது என்று வரிசையா சொல்லிக்கிட்டு இருக்கான். காரணம் அவன் நோக்கம், இப்படி கேள்வி கேட்டா நான் போங்கடா அப்படின்னு சொல்லிட்டு போயிருவாங்க அப்படின்னு இருக்காரு.
கடைசியில தங்க நிற மாலை அப்படின்னு நல்லா சொன்ன உடனே தங்க நிற மாலை கொண்டு வந்து அதை அறுத்து கவரை எடுத்து அடிச்சு எழுந்திருச்சு, இந்த மனுஷன் தான் சொத்துக்கு ஆசைப்பட்டு என்ன கொலை பண்ணான்னு சொன்ன விஷயம் மீண்ட மாண்டவர் மீண்டும் காட்டுகின்றார். அல்லாஹ் தஆலா லேசு, இறந்து போனவர்களை உடனே உயிர்ப்பிக்கிறது லேசு. இத்தனை விஷயங்களும் அல்லாஹ் தஆலா குர்ஆனை சொல்லிக்கிட்டார். உங்களுடைய கஷ்டங்களை நான் போக்க முடியாதா? உங்களுடைய துயரங்களை போக்க முடியாதா? என்னிடம் நீங்கள் ஏன் கையேந்தவில்லை என்று கேட்கின்றார். இப்ப எதுக்கால இப்ராஹிம் ரப்பியாரினி கைஃப துஹில் மௌத்தா, இப்ராஹிம் நபி அவர்களும் கேட்கின்றார்கள், எப்படி நீ உயிர்ப்பிக்கின்றாய், என் மீது சந்தேகப்படுகின்றாயா என்று அல்லாஹ் கேட்கின்றான். கால அவலம் தோன்றினும் என் மீது நம்பிக்கை இல்லையா என்று கேட்கின்றான். கால பலா அப்படின்னா இல்லப்பா, அப்படின்னா எல்லாம் எல்லாம் உன் மேல நம்பிக்கை எனக்கு நிறைய இருக்கு. வலாக்கின் எத்மா என்ன கல்வி, என் மனசு அமைதிக்காக நான் கேட்கிறேன். நாலு பறவை எடுத்துட்டு வா, நல்ல பழக்கம் பழக்கி இரு, நீ கூப்பிட்டா வர்ற மாதிரி பார்த்துக்கோ, அத அரு, நல்லா மிக்ஸ் பண்ணு, எல்லாத்தையும் கொத்துக்கறி ஆக்கி எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணு, நாலு மலையை வச்சு ஒவ்வொரு பறவையா கூப்பிடு, வரும். வந்தது. அல்லாஹ் தஆலா எப்படி நீ கரைச்சி சாம்பலாக்கினாலும் சரி, மண்ணோடு மண்ணா முக்கி போனாலும் சரி, எழுப்பக்கூடிய சக்தி வல்லமையுடையவன் அல்லாஹ். அப்பேற்பட்டவன் வாழ்க்கையிலே துயரங்களை விரவி கிடக்கின்ற உங்கள் துயரங்களை எல்லாம் துடைக்க மாட்டானா? பீனிக்ஸ் பறவை போல நீங்கள் எழுந்து வர முடியாதா என்று அல்லாஹ் கேட்கிறான். ஆகவே அல்லாஹ்விடம் முறையிடுங்கள். நமக்கு யாருமே துணை இல்லை படைத்த ரப்பை தவிர. நமக்கு உதவி செய்வர்கள் யாருமே இல்லை படைத்த ரப்பை தவிர. அந்த ரப்பிடம் சரணாகதி அடைந்தால் நிச்சயமாக நம் கவலைகளை வெல்லலாம், துயரங்களை வெல்லலாம், கஷ்டங்களையும் இன்னல்களையும் துயரங்களையும் வென்று வாழ்க்கையில் முன்னேறலாம், மறுமை வாழ்க்கையும் சிறப்பாக வாழலாம் என்பதை நாம் புரிந்து கொண்டு யா அல்லாஹ் எங்களுக்கு அனைத்து சகல பாக்கியத்தையும் தருவாயாக, அனைத்து விதமான நலன்களையும் தருவாயாக. உன்னிடமே நாங்கள் கையேந்தினோம் யா அல்லாஹ். எங்களுக்கு துஆ கேட்க தெரியாது யா அல்லாஹ். ஆனால் உனக்கு என்னென்ன கேட்க எங்களுக்கு கொடுக்க வேண்டும் என்று நாடுமோ அந்த அத்தனை விஷயம் உனக்கு தெரியும் யா அல்லாஹ். எங்களுக்கு அத்தனை விஷயங்கள் கொடுப்பாயாக. வாஹிர் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். بارك الله لنا ولكم في القرآن الحكيم ونفعنا وإياكم بالآيات والذكر الحكيم إنه تعالى جواد كريم ورب كريم.